வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 4 வாலிபர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சத்திர ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் பொறுப்பு உதவி ஆய்வாளர் பெரியசாமி தலைமையிலான வில்லியனூர் போலீசார் இரவு நேரத்தில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த கணவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் மற்றும் தமிழக பகுதியான கடப்பேரிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த சுனில், சுபாஷ், மனோஜ் என்பதும், மேலும் பிடிபட்ட சுபாஷ் மீது சேதாரப்பட்டு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் 4 வாலிபர்களை மடக்கி பிடித்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது அவர்களிடமிருந்து கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரித்த போது 4 பேரும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.